Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எக் புர்ஜி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி உரலில் இடித்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இடித்து போடணுங்க. ரொம்ப இடிக்க வேண்டாம், ஓரளவுக்கு இடித்தா போதும். ரொம்ப நைஸாக வேண்டாம், ரொம்ப குறை குறைன்னு வேண்டாங்க. நடுத்தரமாக இடித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 4 முட்டை ஊற்றுறேன் நான் இன்றைக்கி. இதுவே 4லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி சாதம் இதோடு தொட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். 2 சப்பாத்தி சாப்பிட்றவங்க 3 சப்பாத்தி சாப்பிடுவாங்க, 3 சப்பாத்தி சாப்பிட்றவங்க 4 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் 4 முட்டை ஊற்றிட்டேன். இப்போ 4 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டு கிண்டிட்டு லைட்டாக கிண்டி விட்டுறணும். ஏன்னா அந்த அடுப்பு வந்து வேகமாக எரியும் போது டக்குன்னு முட்டை வந்து அங்கனங்கன்னு நின்றும். அதனால் கிளறி விடணும் நல்லாவே. கிளறிட்டு நல்லா அடி பிடிக்குங்க இது கொஞ்சம். ஏன்னா முட்டை வந்து டக்குன்னு கீழே போய் உட்காரும். நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கணும். மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டால் தான் கவுச்சி வாடை இருக்காது. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். போட்டு நல்லா கிண்டணுங்க. இது வந்து அடியில் அடியில் போய் உட்காரும் முட்டை வந்து. நல்லா கிளறி விட்டு பச்சை முட்டையே இருக்கக்கூடாது. நல்லா ஸ்க்ரம்பிள் பண்ணி அள்ளி வச்சுக்கணும். அள்ளி வச்சுட்டு நல்லா கிண்டணும். அடுப்பு மீடியம் தீயில் வச்சுட்டு பண்ணுங்கள். அந்த மாதிரி நல்லா பிடிக்கும் பாருங்கள். அந்த மாதிரி பிடிக்க பிடிக்க எடுத்து எடுத்து விட்டு நம்ம அப்படி கிண்டணுங்க. நல்லா கிளறணும். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் முட்டையோட தன்மை வந்து இப்படி ஒட்டும். நம்ம எடுத்து எடுத்து விட்டு நல்லா கிளறி முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ணி ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கணுங்க. பச்சை முட்டை இருந்துடக்கூடாது. அப்புறம் போட்டோன்னா கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும் நம்ம லாஸ்ட்டாக கிரேவியில் போட்டு இறக்கையில். அதனால் அது இல்லாத மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கணுங்க. எங்கேயாவது பச்சை முட்டை இருந்துட்டால் வம்ப போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லாவே கிளறிடுங்க. அந்த பச்சை முட்டை தன்மை இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும் இது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க அது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நைட் டின்னுக்கு என்ன பண்ணுறது, டெய்லி பண்ணதே பண்ணணுமா அப்படின்னு யோசனை பண்ணுறதை விட இது புதுசாக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிண்டி பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அதே கடாயே வச்சுக்கலாங்க. நீங்கள் வந்து வேறு கடாய் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ இது பாத்திரம் வந்து எக்குங்கும் போது கவுச்சி அடிக்கும். திருப்பி திருப்பி வேறு எடுத்து நம்ம தான் வாஷ் பண்ணி ஆகணும். ஆனால் இது ஒன்றும் ஆகாது, இதிலே பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள் பொடி மாசு.
எடுத்து வச்சுட்டு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுறேங்க. பட்டை கிராம்பு தாளிக்கிறவங்க தாளிச்சுக்குங்க. நான் வந்து கறி மசாலா தூள் போடுறேன். அதிலே பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சதுனால நான் கறி மசாலா தூள் அதுவே போட்டுக்கிறேன் நான். இப்போ இது 2 வெங்காயம் ரொம்ப பொடிசாக வெட்டி போடணும், ரொம்ப சின்னதாக கட் பண்ணி போடணுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். அப்போ வந்து முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நீ அடுத்து வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போடுறேன். அப்போ கிரேவி வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கணும். திருப்பி திருப்பி அது வந்து போடக்கூடாது. போட்டோன்னா கொஞ்சம் உப்பு ஆகிடும். ஏன்னா அதுக்கு வேறு உப்பு போட்டிருக்கோம், இது உப்பு போட்டிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கணுங்க. இது உப்பு போட்டால் கொஞ்சம் வெங்காயம் டக்குன்னு வதங்கும், அதுக்காக நான் போடுறேன். நான் ஓரளவுக்கு வதங்கணும், கண்ணாடி பதம் வரணுங்க. ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டு அதே பாத்திரத்துலேயே செஞ்சுக்கலாங்க, ஒன்றும் ஆகாது, அடியெல்லாம் பிடிக்காது கொள்ளாது. வச்சு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் கலர் மாதிரி கண்ணாடி பதம் வந்த உடனே பச்சை மிளகா 2 வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாயும் அந்த இடித்து இஞ்சி பூண்டும் போடணுங்க. போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம், இது டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வேறு எதுவும் காய்கறிலாம் இல்லை, வெங்காயம் தக்காளி மட்டும் தான் இருக்குது, முட்டை இருக்குன்னா உடனே செஞ்சிடலாங்க. இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பச்சை மிளகா நான் பெருசாக கட் பண்ணி போடுறேங்க, பிள்ளைங்க கடிச்சிட்டா உரைக்குன்றக்காக. நீங்கள் நைஸாக வேணாலும் நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு இடித்ததையும் போட்டு வதக்கணும். வதக்கி இது கொஞ்சம் நிறம் மாற அளவுக்கு வதக்கணுங்க. நல்லா வதக்கிட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு பண்ணிங்கன்னா அதுக்கு மாவு கொஞ்சம் நேரம் ஊறுறதுக்கும் இது செய்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து தக்காளி நான் வந்து சாப்பரில் கட் பண்ணி 2 தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் அரைச்சி வேணாலும் போட்டுக்கலாங்க. அரைச்சி ரொம்ப குட்டியாக கட் பண்ண முடியாது அப்படின்னா அரைச்சி மிக்சியில் அரைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து கறி மசாலா தூள் போடுறேன் 3 ஸ்பூன் நான். இதிலே மல்லி மிளகா பட்டை கிராம்பு அந்த வகையெல்லாம் இருக்கிறதுனால நான் வந்து தனியாக பட்டை கிராம்பு தாளிக்கலைங்க. போட்டு அந்த பச்சை வாசனை போக கொஞ்சம் லைட்டாக எண்ணெயோடு சேர்த்து அப்படியே அந்த பச்சை பொடி தெரியாமல் எல்லாம் கலந்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி வதக்கணுங்க. அப்போ தான் இந்த பச்சை ஸ்மெல் போகும், அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல். கொஞ்சோண்டு ஊற்றுறேன் பாருங்க. இப்போ தண்ணி சும்மா கொஞ்சோண்டுங்க, ஒரு 1/4 டம்ளர் அந்த மாதிரி ஊற்றிட்டு திருப்பி நல்லா அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு சுண்ட சுண்ட வதக்கிடணும். வதக்கிட்டு இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் ஒரு அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் ஊற்றி வேக வைக்க போகிறேன். இவ்வளோ தாங்க, சிம்பிளாக பண்ணிடலாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அரையிலேருந்து 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். போட்டு ஊற்றிட்டு மீடியம் தீயில் வச்சுட்டு மூடி வச்சிடணும். எப்படி எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம இந்த ஸ்கிரம்பிள் பண்ணி வச்ச எக்கை அதில் போடணுங்க. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வெந்த முட்டை தான் இது, அதனால் 2 நிமிஷம் இருந்தால் போதும். நீங்கள் என்ன அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக முட்டை போட்டுட்டு வெங்காயம் இன்னும் 1-2 கூட போட்டிங்கன்னா இன்னும் அதிகமாக கிரேவி கிடைக்குங்க. நான் இது போதும் அப்படின்றக்கா இந்தளவு நான் பண்ணியிருக்கேங்க. நான் இதுவே 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. முட்டையை போட்டு 2 நிமிஷம் விட்டால் போதும், ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. இது சாப்பிடல அப்படி ஒரு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னீர் மாதிரியே இருக்குங்க. பன்னீர் கிரேவியெல்லாம் பண்ண எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குங்க. முட்டைன்னே தெரியாதுங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. பன்னீர் கிரேவி மாதிரி இருக்கும். Thanks.